சலாம் அலைக்கும். இங்கே வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து வீட்டிலேயே உட்காந்துருப்பேன். ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். என்னோடய பேர் அம்புரோஸ். நான் வீட்டில் உட்காந்துருக்கும்போது சோம்பேறித்தனமாக இருக்கும், என்ன பண்ணுறதுனே தெரியாது. நான் பார்க்குறது கிரிக்கெட் பார்ப்பேன். இப்படியே ஒரு நாட்கள் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து அண்ணன் இங்கே இருக்கான். அண்ணன் வந்து இந்த மாதிரி சென்னைக்கு வா, நான் பார்த்துக்கிறேன், அவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்கிறபடி கேளு, நான் சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் அம்மா வந்து இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. நான் இப்போ ஒரு வாரமாக இங்கே தான் இருக்கேன். இஸ்லாத்தை பற்றி எனக்கு பிடிச்சதை நான் சொல்கிறேன். நிறையா கருத்துக்கள் இருக்கும். அதில் பிடிச்சது என்னென்னா, எல்லாமே எல்லா கருத்துக்களுமே எப்படி இருக்கும்னா, நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், இப்படி வாழ்ந்தால் தான் வந்து நம்மளுக்கு அமைதி கிடைக்கும், இப்படி வாழ்ந்தால் தான் வந்து நம்ம சரியான பாதையில் போக முடியும் அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படின்னா, இப்போ பெற்றோர்களை வந்து எப்படி மதிக்கணும், அவங்கள்ட்ட எப்படி பேசணும், அவங்கள எப்படி அன்பு செய்யணும், அவங்களுக்கு தேவையானதை எப்படி நிறைவேற்றணும், அவங்க கோவப்பட்டாலும் எப்படி அவங்களுக்கு பணிவாக நடந்துக்கணும் அப்படின்றத பற்றிலாம் இஸ்லாத்தில் இருக்கிறத பார்த்து ரொம்ப ரொம்ப பெருமையாக, ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் எப்படின்னா அன்பாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்குள்ளே எப்படி பேசிகிட்டு இருக்கணும், எப்படி வந்து அவங்கள அப்ரோச் பண்ணணும், அவங்கள்ட்ட எப்படி பணிவோடு பேசணுன்றது வந்து எனக்கு பிடிச்சிருந்துது. அப்புறம் இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, எப்படி உயர்வு தாழ்வுலலாம் பார்க்கக்கூடாது. எப்படின்னா, கருப்பாக இருந்தால் வந்து கெட்டவன், வெள்ளையாக இருந்தால் நல்லவன், அப்புறம் கருப்பாக வந்தவங்கள இப்படி தான் ட்ரீட் பண்ணணும், இந்த ஜாதினா இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ற அப்படின்னுலாம் பார்க்கக்கூடாது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. அப்புறம் எப்படி நடந்துக்கணும், அதாவது ஒரு மனுஷங்கள்ட்ட நம்ம எப்படி நடந்துக்கணுன்றதை பார்த்து கற்று மற்றவங்கள பார்த்து கற்றுக்கிட்டேன். எப்படின்னா, கர்வம் இல்லாமல் பணிவோடு நடந்துக்கணும், அப்போது அது வந்து சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு கற்றுக்கிட்டேன். நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். என் ஃப்ரெண்டு, ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு இருக்கான். அவன் எப்படி நடந்துப்பான், அவனோட ஆக்டிவிட்டீஸு, அவனோட நோன்பு, அவனோட பக்தி, இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவன் அவன் வீட்டுக்கு ஒரு நாள் போயிருந்தேன். அவங்க வீடு ரொம்ப ஏழ்மையான குடும்பம் தான். ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலுமே என்னது என்னை வந்து ரொம்ப பணிவோடு வரவேற்றாங்க, பணிவோடு பே பேசினாங்க. அப்புறம் எனக்கு தேவையானதெல்லாம் வந்து நீட்டாக செஞ்சு கொடுத்தாங்க. அதனால் அந்த ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிச்சது. முஸ்லீம் மேலே இருக்க மரியாதையும் எனக்கு வந்து கூட ஆரம்பிச்சிது. ஃபஸ்ட்டு வட்டிக்கு வாங்குறதும் வட்டிக்கு கொடுக்குறதும் தவறுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அடுத்தவங்க மேலே பொறாமைப்படக்கூடாது. எப்படின்னா, இப்போது அடுத்தவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குது, நம்மள்ட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு நினச்சி பொறாமைப்படக்கூடாது. கடவுள் நம்மளுக்கு கொடுத்தத வச்சு எப்படி அதில் அதை வச்சு எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு தான் யோசிக்கணும். அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் மற்றவங்களோட எப்படி அன்போடு இருக்கிறது, மற்றவங்கள பார்க்கும்போது எப்படி புன்முறுவல் செய்கிறது, எப்படி பொறுமையோடு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுன்னு நான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் எப்போ நம்மளுக்கு துன்பம் வந்தாலும் கடவுளை நாடி அவர்கிட்ட வேண்டுதல் செஞ்சு தான் நம்ம வந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும்.